இந்த டோர்னமெண்டோட first ball decider match Usilankulam versus Nattarasankottai. இந்த மேட்ச் 8 ஓவர் கொடுத்துருக்காங்க. 5 பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா Malaidu Karthi and Sheikh. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண பக்ஸ் ரஞ்சித். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் Malaidu Karthi. First one first பாலே அடிச்சிருக்காரு.
short டே
கவர்ஸில் பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா நல்ல ஃபீல்டிங் பட் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு பாலே ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் ஷேக். இப்போ ஸ்ட்ரைக்கில் பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ரஞ்சித்.
அடா
பாலோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு dot ball. Back to back 2 dot ball இங்கே பதிவு பண்ணியிருக்காரு ரஞ்சித். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை திருப்பி விட்டுருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் போயிட்டாங்க. நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன்.
பரவாயில்ல பரவாயில்ல கார்த்தி, நீ ஆடு கார்த்தி, ரெண்டு பால்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. இந்த முறை ரிவர்ஸ் திரும்பி ஆடி இருக்காரு. இருந்தாலும் பின்னாடி ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க. இந்த ஓவரில் வர மூணாவது சிங்கிள் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Ranjith. First ball last one more full toss ball battle நிற்க இருந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. முதல் ஓவருக்கு 3 ரனுக்கு எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே ரஞ்சித். பவர் பிளேயில் சிக்கனமாக போட்டிருக்காரு. 2 நல்ல பேட்ஸ்மேனை வச்சு. செகண்ட் பவர் பிளே உட்பட ஸ்டாலின் இங்கே ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு கார்த்தி. அங்கே பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கார்த்தி. தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு.
எவ்வளோ பெருசா ஆடுறே.
செகண்ட் ஒன் சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. ஸ்டம்புக்கு க்ளோஸாக வந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஸ்டாலின். பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்கு இருந்துச்சா? எஸ், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு அங்கே குரு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போனால் மாலையீடு கார்த்தி அவரோட விக்கெட்டை இங்கே ஏர்லியாகவே பிடிச்சிட்டாங்க பவர் பிளேயே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராக்கஸ் ரகு. ஃபஸ்ட்டு பாலே கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன மிஸ்ஃபீல்டர் நடந்திருக்கு. கேப்பில் பவுண்ட்ரி போயிருக்கு. ரகு மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்ட் சாரி கவர்ஸ் தலைக்கு மேலே ஒரு பவுண்ட்ரி. ரகு மீட் பண்ண 2 பால்ல 2 பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. ஸோ தெளிவாக பாலை பார்த்து வாட்ச் பண்ணி ஆடினாரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் கவர்ஸில் சூப்பராக அடிச்சிருக்காரு. பேக் டு பேக் 2 பவுண்டரி பார்த்தா ஃபீல்டர் வந்துட்டார் பாலுக்கு. நல்லா ஸ்டாப் பவுல் கரெக்டாக ஸ்டாப் பண்ணார். இந்த ஓவரனோட இரண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டாவது ஓவரில் 3 பவுண்டரின்னு நினைக்கிறேன். 2 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க உசிலங்குளம். 2 ஓவருக்கு 16. மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு ரகு. அங்கே ஃபீல்டராக தாண்டிருச்சு பவுண்ட்ரி.
S போயிடுச்சு. ரகு பேட்லேருந்து வர்ற மூணாவது பவுண்டரி. ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் ஆட தொடங்கியிருக்காரு ரகு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்ச் ஹிட், தெளிவான மீட்டரில் ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒரு ரன் ஓடிடுவாங்க இந்த பாலில்.
ஒரு ஓட்டங்கள் பெறப்படுகிறது.
அதே மாதிரி இந்த மேட்சுக்கு அம்பேரா இன்பா நிறைய ஃபன் மூமெண்ட் பண்ணிக்கிருப்பார். அம்பேர் நிற்கும்போது பிளேயர்ஸை தாண்டி அம்பேர்ஸை கவனிக்கிற அளவுக்கு நிறைய ஃபன்னாக பண்ணுவார். நெக்ஸ்ட் ஒன் போஸ்ட் ஸ்ட்ரைக்கில் ஸ்ட்ரைக். இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேப்பில் போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்தாலும் ஓட்டாங்க ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ், ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. 3 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க உசிலங்குளம். நாலாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக போட்டிருக்காரு. லோ கேப்டாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே பவுலர். 3 ஓவருக்கு 24. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போகும். லாங் ஆனில்.
நேர்த்திசையிலே ஷேக் அவர்களால் களப்பணி செய்யப்பட்டு
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் போட்டிருக்கு. இதையும் ஒன்றா மாற்ற ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே மிஸ் ஃபீல்டர் நடந்திருக்கு. பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் வரல. ஸோ அதன் காரணமாக எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டுறாங்க ஓவர் த்ரோவில். ஸோ ரன் அவுட்டுக்கு ட்ரை பண்ணி 1 + 1ன்னு ரெண்டாக மாறி இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையிலையான்னு பார்த்தா
ஃபைட்டிங் அதிகமாக போயிட்டு இருக்கு.
பாலை பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஆனால் கேட்சை பிடிக்க முடியல இந்த பால் வரன்.
11 ஒருத்தர்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. பெரிய சாட் ஆட விடாமல் இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிருக்காங்க இங்கே நாட்டரசன் கோட்டை. 4 ஓவருக்கு 29. அஞ்சாவது ஓவர் போட குரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் போயிருக்கு. ஸோ அங்கே இன்பா என்ன சொல்கிறாரு, என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தா
நன்றி நடுவர்களே, சிறப்பான ஒரு நடுவர், அதிவேக பந்து வீச்சாளர்.
ஒய்டுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் ஃபுல் டாஸ் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே சேக் பேட்லேருந்து ஆறான்னு பார்த்தா நோ பால் கொடுத்துருக்காரு அங்கே இன்பா. 6ன்னு நினைக்கிறேன். ஸோ நோ பால் பாலை தெளிவாகவும் கனெக்ட் பண்ணியிருக்காரு. எஸ், அம்பேர் இன்பா 6 கொடுத்துருக்காரு. ஸோ இன்பமான செய்தியை கொடுத்துருக்காரு உசிலங்குளத்துக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நோ பால் ப்ளஸ் 6. இந்த பால் ஃப்ரீ கிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். சேவ் பண்ணிட்டாருங்க குரு. எக்ஸலண்டான டெலிவரி, அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. ஃப்ரீ ஹிட் பாலை பெரிய ஷாட் போக விடாமல் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போகுதான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு. ரன் ஓட்டாங்க.
பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை விரட்டி போய் ஆனார், ஆனாலும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை ஒயிட் கோட்டை உரசி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு
டாட் பால் கொடுத்துருக்காங்க.
Dot ball.
Next one.
மீண்டும் ஆனா சரியா
இந்த முறையே அடிச்சிருக்காரு. இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போகுதான்னு பார்த்தா அங்கே மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு.
பண்ணி
ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க. ரெண்டு ஓட்டம்.
கீப்பர் இளம் வீரர்கள் இங்கிருந்து எங்க திருடுகிறார் பாருங்க ஷேக்.
நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. 5 ஓவருக்கு 41 உசிலங்குளம்.
தெரியவில்லை. இடது கை மட்டையாளர்
லாஸ்ட் பாலில் ரிட்டையர் பண்ணிட்டாங்க. ஸோ நியூ பேட்ஸ்மேனாக இங்கே அம்ஜத், நியூ பேட்ஸ்மேனாக வந்தால் அம்ஜத் அவர் மீட் பண்ணுறா.
மாற்றம் செய்யப்பட்டு இடது கை மட்டையாளர் அம்சத் கான்.
ஃபர்ஸ்ட் ஒன் வெல் லெஃப்ட் போனார், ஒய்டுன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு அம்ஜத். அங்கே கேப்பில் போயிருக்கு. ஆறா பவுண்ட்ரியான்னு பார்த்தா அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி போயிருக்கு. அம்ஜத் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. பாலோட செகண்ட் ஒன். இந்த முறையை அடிச்சிருக்காரு அம்ஜத். பேட்ல இருந்து ஹியூஜ் சிக்ஸர், மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. தேவையான நேரத்தில் ஒரு பவுண்டரி உண்டு ஆறுன்னு மேட்சை எடுத்துட்டு போயிருக்காருங்க அம்ஜத். பாலோட நெக்ஸ்ட் ஒன். பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பினாரு, தெளிவாக மீட் ஆகலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மட்டையில் படவில்லை.
2. பாலோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை நோ பாலுக்கான ஒரு அப்பீலான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ குயிக்கராக ரன்னு கொண்டு வந்தால் அம்ஜத் அவரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிட்டாங்க Nattarasankottai. பாலோட நெக்ஸ்ட் ஒன். நியூ பேட்ஸ்மேனாக கார்த்தி. உடச்சி போட்ட பாலை பிகைந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் விரட்டி வந்தாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஒரு பவுண்ட்ரி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி தெளிவாக ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு பிகைந்த ஸ்டம்பில் கார்த்தி.
தவறான ஒரு பந்து.
ஆறாவதோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையும் பிகைந்த ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு குரு. அவரை தாண்டி போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சு.
இந்த அளவுக்கு ரஞ்சித் மீண்டும் 4.
நல்லா ட்ரை பண்ணி பார்த்தாரு குரு, ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு உசிலங்குளம் கார்த்தி.
நம்பிக்கையான வீரர்கள்
6 ஓவருக்கு 60 அடிச்சிருக்காங்க. ரன் ரேட் அக்யூரேட்டாக 10 ரன் ரேட்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கடைசி ஒரு ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஓவராக இருக்க போகுது.
வீச்சு.
ஏழாவது ஒரு பட பழனி ஸ்ட்ரைக்கில் ஷேக் கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு தடுப்பு பணியா
ரெண்டு ஓடிடுவான்னு நினைக்கிறேன். 2 ரன் இந்த பாலில் ஓடி இருக்காங்க. சரியான பாஸாக ஓடி இருக்காரு இந்த பாலில் ரன்னிங்கை கார்த்தி.
உசிலங்குளம்
செகண்ட் ஒன். இந்த முறையே அடிச்சிருக்காரு. இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு. ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
படவில்லை. ஏனோ மாற்றம் இதுவரை சரியாக
இந்த பால் வரன். ஒரு தேர்ட் ஒன். இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே போகுது.
நேராக
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா காமராஜ்.
அதோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. காமராஜ் பேட்ல இருந்து ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 அடிச்சு தர்றேன் பாருங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு.
முதல் பந்திலேயே
அங்கே இன்பா. ஸோ அவர் என்ன பண்ணாருங்கிறத சொல்லி காட்டியிருக்காரு, என்டர்டைன் பண்ணிக்கிருக்காரு இங்கே எல்லா ஆடியன்ஸுக்குமே இன்பா.
வேற பந்து கொடுத்தா எடுத்து போடுங்க நீங்க. டேய் சரத் எந்திரிச்சு போனா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க.
இந்த முறை நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை குவாலிட்டி ஆனாரு, ஆனால் ஃபீல்டர் இருக்காங்க. நல்ல ஸ்டாப்.
நல்லது தடுப்பு.
இந்த பால் ஒரு ரன்.
ஆறு அடித்த பிறகு ஒரு சிறிய பலனிட்டு ஷேக்.
எல்லாத்தோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்.
நல்ல ஒரு யாக்கிங் லென்த்,
இதுவும் ஒரு ரன்னாக மாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன்.
நல்ல ஒரு யாக்கிங் லென்த். என்னன்னே தெரியல. 6 ஓவர் அடிச்சாங்க.
7 ஓவருக்கு 71 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒரு ஓவர்.
அணியினர் பாப்போம்.
பவுடி மேட்ச் வந்தால் சேக்கு என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஆஹா, டாஸாக விழுந்த பந்து பிடியா.
ஃபீல்டர் கையிலன்னு நினைக்கிறேன்.
அங்கு நல்ல ஒரு ஃபீல்டர் ஸ்டாலின் பிடி.
நல்ல கேட்ச். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கணக்கதர். பிகைண்ட் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணாங்க.
நல்ல ஒரு தடுப்பு.
ஒரு ரன் ஓட்டாங்க அந்த பாலில்.
பைஸ் முறையில் ஒரு ஓட்டம்.
லாஸ்ட் டூ மோர் பால். இப்போ ஸ்ட்ரைக்கில் ஒரு 6 அடித்த பேட்ஸ்மேன் காமராஜ் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். இந்த முறை ஸ்டார்டில் இருந்த பந்து மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்ல ஒரு பந்து. Dot ball, dot ball, death over.
Dot ball.
எப்ப என்னன்னே தெரியாது.
Last one மோர்னு நினைக்கிறேன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு.
பந்து 1 2 ரன்னுக்கான முயற்சியா தடுக்கப்பட்டு 2.
கண்டிப்பாக ஓடி தான் எடுக்கணும். பவுண்டரி விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப். 2 ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியே வச்சுக்க.
நல்ல ஒரு 2 ஓட்டங்கள், நல்ல ஒரு 2 ஓட்டங்கள். சிவகங்கை மாவட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடித்தார். அங்கே கேப் பிளேன்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு அடி, நல்ல ஃபீல்டிங். ரைட் மேன் கரெக்டா யூஸ் பண்ணி கரெக்டா பண்ணாரு ரைட் மேன். நல்ல ஒரு ஃபீல்டிங்.
ஒரு ரன். இப்போ நிற்க வச்சு மாட்டாங்களா? இன்பா செக் பண்ணி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். காமராஜ் அவரோட விக்கெட் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். கதிர் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ஃபுல்லாக மருகி போய் அடிச்சிருக்காரு. அங்கே 6ஆ கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிருக்கு ஒரு 6.
லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்
கடைசி நேரத்தில் அவங்களுக்கு தேவையான ஒரு 6 கொண்டு வந்திருக்காரு இங்கே கதிர்.
நான் கூட ஒரு ரன் ட்ரை பண்ண கரெக்டா ஷார்ட் பால் கிளியர் அடிச்சாருங்க.
ஸோ இந்த சிக்ஸோட 82 நினைக்கிறேன். 10 ரன் ரேட்டை கொண்டு வந்துட்டாங்க உசிலங்குளம். 83 டார்கெட் அப்படிங்கிற ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஷேக் அண்ட் சந்துரு. அதே மாதிரி அந்த பக்கம் பெரிய டிஸ்கஷன் போய்க்கிட்டு இருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் பவர் பிளேயர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சூர்யா, ஸ்ட்ரைக்கில் சந்துரு. ஃபர்ஸ்ட் ஒன் சரியான பேஸ், வெல் லெஃப்ட் போயிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு அகல பந்தாக மாறுகிறது.
ஒய்டு கொடுத்துருக்காரு அங்கே இன்பா. இன்பா ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒய்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பின்னாடியே விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. நல்ல டேக்கனா, ஜஸ்ட் பின்னாடியே போன மாதிரி இருந்துச்சு. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு அங்கே முருகேசன். எக்ஸலண்டான கேட்ச், பின்னாடியே போய் சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு.
ஸ்பீக்கர் கேட்கலையோ?
இங்கே ஃபர்ஸ்ட் பால்லே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க உசிலங்குளம்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குரு. செகண்ட் ஒன் இந்த முறை எட்ஜ் வாங்கி போயிருக்காங்க.
நல்ல ஒரு பந்து யாக்கி செம பந்துங்க.
அங்கே பின்னாடியே கார்த்தி நல்லா ஸ்டாப் பண்ணியிருந்தார். இந்த பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ஓடுற பிளேயர் தாங்க லைஃப் செம்மையா இருக்கும்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஷேக்.
அவங்க தான் கிரிக்கெட் ரன் தெரியும்.
செகண்ட் ரவுண்ட் மேட்ச்சில் முக்கியமான ரோல் ஆடி கொடுத்த பேட்ஸ்மேன். தேர்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. நல்ல கீப்பிங் கார்த்தி சூப்பராக இந்த பேசையும் கணிச்சு பிடிச்சிருக்காரு.
வெல் போல் செம பண்ணுங்க. Well keeping Karthik, மாயடி கார்த்திக்.
dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஷாட் நேர் திசையில் நல்லதொரு தடுப்பு, நான்கினை தடுத்துள்ளார்.
அங்கே காமராஜ் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா கீழே விழுந்து பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. பவுண்டரி போக விடாமல் ஸ்ரீனி போனார். நல்ல ஒரு ட்ரை, நல்லா போட்டு போட்டார்.
சிறப்பானதொரு தடுப்பு.
பட் கேட்சை பிடிக்க முடியல. 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணுறாங்க. அம்ஜத்தை தாண்டி போயிடுச்சு.
அவன் எதிர்பார்த்த பந்து, எதிர்பார்த்த ஷாட் அதான்.
ஒரு பவுண்ட்ரி, அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக போய்க்கிட்டு இருக்கு.
தம்பி எய்ம் பண்ணதே அதான். ஃபுல் டாஸ் போட்டு கரெக்டா கனெக்ட் பண்ண. ரிவர்ஸ் ஷிப்ல கண்டிப்பா 4 போன
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி உடம்புல பட்டிருக்கு. ரன் ஓட பார்த்தா ரன் அவுட்டுக்கான சான்ஸ் ஆகிருந்திருக்கும்.
நல்ல ஒரு பந்து வீச்சு. லெக் ஓட்டங்கள் பெறப்படவில்லை. ஒரே ஒரு தப்பான பந்து ஃபுல் டாஸ் போட்டார்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
No toss. Over completed. 8 overs complete wickets.
First power play ஓவரை 8 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு சூர்யா. செகண்ட் பவர் பிளே உட்பட வெள்ள வினோத். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போனார்.
நல்லதொரு பந்து வீச்சு, சிறப்பானதொரு
தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே காமராஜ் கையிலே போய் விழுந்திருக்கு.
எங்களது விழாவினை சிறப்பிக்க எங்களது அழைப்பினை ஏற்று பரிசு இணைந்து வழங்கிய ஆண்டு முழுவதும் பரிசு இணைந்து வழங்கிய
நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவரில் சூர்யா ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ரெண்டாவது ஓவரில் வெள்ளை குருவை வெளில நடக்க வச்சிருக்காரு.
பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்டாலின்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஸ்டாலின். வெள்ளையோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பாரு. சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பேட்டில் பட்டுச்சுன்னே சொல்லலாம்.
நல்லதொரு மட்டை வீச்சு. அவங்க தான்
அங்கே ஃபீல்டர் போயிட்டாரு. சூர்யா நல்ல ஸ்டாப், ஒரு ரன்.
ரெண்டு பேருமே ஓடி இருப்பாங்க இப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. இதுவும் கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா காமராஜ் நல்ல டேக்கன்.
ஆஹா, தவறான ஒரு ஆட்டத்தினை பதிவு செய்து விட்டார் ஷேக் அவர்கள்.
அவர் பிடிக்கிற இரண்டாவது விக்கெட் இந்த மேட்ச்சில் நாட்டரசன் கோட்டை இழக்கிற மூணாவது விக்கெட்.
கடந்த போட்டியில் நீங்கள் செய்ததை இந்த போட்டியில் கண்டிப்பாக செய்திருக்க வேண்டும் ஷேக்.
ஸோ மேட்சை ஒரு மாதிரி ப்ரெஷரை போடுறாங்க இங்கே உசிலங்குளம்.
தவறு செய்து விட்டீர்கள். உங்களது நோக்கம்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சதீஷ். ஸோ மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகிறாருன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் சைடு போயிருக்காரு.
நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
கேப்பில் போயிருக்காங்க. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம் பேச்சாளர்கள்.
இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போனார். ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை சுழற்சி, மட்டையில் படவில்லை.
நல்ல பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு இங்கே வெள்ள வினோத்.
அத்துடன் ஓவர் நிறைவு பெறுகிறது. 2 ஓவர் நிறைவு பெற்ற வேளையில் கேபிஆர் பிரதர்ஸ் நாட்டரசன்கோட்டை அணியினர்
டாட் பாலோட ரெண்டாவது பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வருது. ரெண்டு பவர் பிளே ஓவருமே நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க.
விக்கெட்டு.
2 ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் பட ராக்கஸ் ரகு. தேர்ட் over first one defence point side போயிருக்காரு. எட்ஜு வாங்கி போயிருக்காங்க. கேட்சுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா ஸ்ரீனி பரட்டி பாலுக்கு போயிருக்காரு. நல்ல ஸ்டாப் முருகேஷ். 2 ரன் ஓட்டாங்க. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அங்கே வினோத்தை தாண்டி போயிடுச்சா?
மிகப்பெரிய நல்ல குடிங்க, செம கேட்ச்,
நல்ல கேட்சுங்க. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு வினோத். ஸோ லயனில் வச்சு எக்ஸாக்டாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
செம கேட்ச்.
சூப்பரான ஒரு கேட்ச். பாலோட நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் side போயிருக்காரு. ஒரு பிக்குக்கு போயிருக்காரு.
நல்லதொரு மட்டை பணி.
அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன் சூர்யா. நல்ல ஸ்டாப். 2 ரன் இந்த பாலை ஓடி எடுத்திருக்காங்க.
Next one இந்த மாதிரி உடம்புல தான் பட்டிருக்கு. கீப்பர் கார்த்தி பாலை கலெக்ட் பண்ணிட்டாரு. அந்த எண்ணில் விக்கெட்டானு பார்த்தா உள்ளே போயிட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராக்கெட் ரகு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் டிஃபன்ஸ் மைண்ட் செட்டுக்கு தான் போயிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் விரட்டி வந்து பாலை கலெக்ட் பண்ண செக் ஃபீல்டர். இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸ்னு பார்த்தா காணா கதிர் விரட்டி வந்துருக்காரு.
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து கள சேகரிப்பு.
அவர்கிட்ட போனால் மிஸ்ஃபீல்ட் நடக்கிறது ரொம்ப ரேருங்க.
கதிர் அவர்களால் சேகரிக்கப்பட்டு 2 ஓட்டங்கள் பெறப்படுகிறது.
ஸோ எப்போவுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டர் 2 ரன் ஓடி இருக்காங்க.
ஸ்கோர் இல்லையா? நல்லதொரு மட்டை யுவராஜ் 6 அடிக்கக்கூடிய வல்லமை படைத்தது.
3 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க Nattarasankottai. ரிமைனிங் இருக்க 30 பாலுக்கு கிட்டத்தட்ட 66 அடிக்கணும். நாலாவது ஒரு படா ஸ்ரீனி. ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட கேம் சேஞ்சர் உசிலமங்கலத்துக்கு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாலே அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஸ்ரீனி. செகண்ட் ஒன் மறுக்கு போய் அதையும் டாட் பாலை தான் மாற்றுறாங்க. விக்கெட்டாகவும் மாற்றிருக்காரு இங்கே கார்த்தி. ஸோ கார்த்தி அண்ட் கார்த்திகோல ரன் அவுட்டாக மாற்றி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா ரபடா. சரி, நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு 1.
கேப்பில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா கதிர் இருக்காரு ஃபீல்டர்.
கதிர் அவர்கள் களப்பணி செய்யப்பட்டு 1 இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
நல்லா ஸ்டாப், ஒரு ரன்.
நல்லது ஒரு ஓட்டம் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்லது ஃபுல்டாஸ் லாபகமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்தானது 6 ஓட்டத்தினை பெறுகின்றது.
அங்கே கதிர் விரட்டி போய்க்கிருக்காரு. பவுண்டரியான பார்த்தா 6 போயிருக்கு. நல்ல எஃபர்ட் ஃப்ரம் கதிர்.
நல்லது ஃபுல்டாஸ் வந்து சிறப்பாக செலுத்தி 6 ஓட்டங்களை பெறப்படுகிறது.
ஸோ இங்கே ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் சொல்லணும்.
பட்டுக்கோட்டை சேர்ந்த வீரர் சீனி.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணார், ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லது தடுப்பு, ஒரு ஓட்டத்திற்கான முயற்சி. நல்லது ஓட்டம், நல்லதொரு காப்பாளர் பணி.
பைஸில் தான் ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே பின்னாடியே கார்த்திக் இருந்தார்.
நல்லதொரு மட்டை வீச்சு, நல்லது தடுப்பு, ஓட்டங்களை பெறப்படவில்லை. நல்ல வேகம் இடது கை பந்து 24 பந்துகளை சந்தித்து 57 ஓட்டங்களை பெற வேண்டும்.
நல்லா ஸ்டாப், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. 4 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க Nattarasankottai. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு கிட்டத்தட்ட 57 அடிக்கணும்.
KPR
ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட்ட வெள்ளை அஞ்சாவது ஓவர் போட வந்திருக்காரு. விரட்டி போய் ஆட பார்த்தாங்க. டாட் பால் நினைக்கிறேன்.
அரையிறுதி வாய்ப்பினை பெற இரண்டு வீரர்களும்
எஸ், டாட் பால் கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் தெளிவாக போட்டிருக்காரு.
ஆஹா ஏனோ தெரியவில்லை, தடுமாற்றத்துடன் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
வேகத்தை கம்மி பண்ணார். பேக் டு பேக் முதல் 2 பால்ல 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே வெள்ளை. பாலோட தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு.
நல்லது ஸ்கூப் அங்கே ஒரு ஓட்டம்.
அங்கே கார்த்தி இருக்காரு. நல்ல ஸ்டாப், ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
சிறப்பு ஃபீல்டிங் செட்டப் கடுமையா பண்ணி வச்சிருக்காங்க.
ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்துருக்காங்க.
பின்னாடிலாம் ரெண்டு ரபாடா.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் ரபாடா.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு பந்து வீச்சாளர் வினோத்.
எக்ஸலண்டான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வினோத். இந்த ஓவரில் பதிவு பண்ணுற மூணாவது டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறையும் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் மீண்டும் டாட் பாலாக அமைகின்றது.
நாலாவது டாட் பால், முதல் 5 பால்ல 4 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Vinod.
எஞ்சிய பந்துகளில் 50.
Last one more ball.
இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஆஹா, மட்டையில் சரியாக படவில்லை.
கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா அங்கே வினோத் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
பிடி எங்கே?
இந்த ஓவரை ஒரே ரன்னுக்கு ஒரு விக்கெட்டையும் எடுத்து போட்டிருக்காரு.
ரபாடா அவர்கள் ஆட்டம் இழக்கிறார்.
எக்ஸலண்டான ஒரு ஓவர் ஃப்ரம் வெள்ள வினோத். அஞ்சாவது ஓவரையும் சிக்கனமாக போட்டிருக்காங்க. ஆறாவது உட்பட ஸ்ரீனி ரிமினி இருக்க பாலுக்கு 56 கிட்ட அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பால் ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு.
Ball very well, pure bowling, pure yorker, stump to stump.
விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு youngster Srini. Next new பேட்ஸ்மேனா ஜெகா. அதோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் தான் போயிருக்கு.
நல்ல ஒரு டிஃபென்ஸ்.
ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ரன் விகிதத்தில் பெரிதாக மாற்றம் இல்லை.
முருகேஷ் நல்ல ஃபீலிங் ரன்.
சராசரியாக 10 இருந்த நேரத்தில்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஷாட் நேருக்கு நேராக தூக்கி அடிக்கப்பட்ட பந்தானது ஆறினை கடந்து சென்றுள்ளது.
அங்கே லாங் ஆனில் கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு.
மிக பெரியதொரு ஆறு.
ஆடியன்ஸ் கையில் தான் போயிருக்கு. தேவையான ஒரு 6 அடிச்சிருக்காங்க. இது மாதிரி எக்கச்சக்கமான 6 தேவை நாட்டரசன் கோட்டைக்கு.
இன்றைய போட்டியிலே அரியலூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை.
எடுத்துகிட்டு வராங்களான்னு பார்க்கலாம். கோலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே கேப்லைன்னு பார்த்தா அம்ஜாத் காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்ல ஃபீலிங். இந்த பால் வரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஷாட் நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தி விதித்து அடிக்கக்கூடிய வல்லமை படைத்த வீரர்கள்.
லாங் ஆனில் அனதர் ஒன் 6ஆன்னு பார்த்தா எஸ் அங்கே சேக்க தாண்டி போயிடுச்சு. இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது 6 இந்த முறை.
அடுத்த
நெக்ஸ்ட் ஒன்
எஞ்சியதோ
13க்கு 43 ஸ்ட்ரைக்கில் ஜகா. இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
கண்டிப்பான முறையில் ரன் வீதம் குறைந்திருக்கும்.
2 கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
தற்சமயம் அடிக்கப்பட்ட 2 ஆறுகளும் வெற்றி வாய்ப்பினை பெறுவதற்கு ஏதுவாக இருந்திருக்கும்.
நல்ல ஃபீலிங்கை போட்டாங்க வெளில. அப்படி இருந்தும் ஓட்டாங்க 2 ரன். இந்த பாலில் 2 ரனோட ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அத்துடன் ஓவர் நிறைவு பெறுகிறது. 12 பந்துகளை சந்தித்து 41 ஓட்டம்.
6 ஓவருக்கு 41 அடிச்சிருக்காங்க.
கடினமாக இலக்காகவே உள்ளது இந்த களத்தில் கேபிஆர் பிரதர்ஸ் அணியினருக்கு.
ரிமினி இருக்க 2 ஓவருக்கு கிட்டத்தட்ட 41 கிட்ட அடிக்கணும். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு ஓவர் டைட்டாக போட்டாங்க அப்படின்னா உசிலங்குளம் பக்கம் மேட்ச் போகும். ஸோ அதே மாதிரி இந்த ஓவர் 20 ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணாங்க அப்படின்னா நாட்டரசன் கோட்டைக்கு அடுத்த ஓவரில் ஒரு சான்சஸாக இருக்கும்.
சிறப்பான காலிறுதி போட்டி, சிறப்பான இளம் பந்து வீச்சாளர்கள் பந்து வீசி சராசரியாக 10 ரன்கள் வீதத்தில் பொழுதும் பின்
என்ன பண்ணுறாங்க, எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க இந்த டீம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மேட்சுக்கான மேட்ச் ஒரு படா சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
நல்லது ஒரு பந்து ஷார்ட் பாலாக இருந்த பந்து இங்கே 1 2வது ஓட்டத்திற்கான முயற்சி.
நல்லா ஸ்டாப் பண்ணி சொல்லும் போது சின்ன மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. அதை பயன்படுத்தி ஈஸியாக ஓட்டாங்க.
11 பந்துகளில் 39 ஓட்டம்.
கம்ஃபர்டபுள் 2. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை டாட் பால்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பாலாக அதிவேகம்.
பைஸில் போயிடுச்சு. ஒரு ரன்.
இரண்டு வீரருமே ஆறடிக்கும் வல்லமை படைத்த வீரர்கள்.
சிறுமினி இருக்க 10 பாலுக்கு 38. கிட்டத்தட்ட 10 பாலுக்கு 6 பாலை கிளியர் பண்ணணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட முடியுதான்னு பார்க்கலாம் பேட்ஸ்மேனால்.
10 பந்துகளில் 30
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஷாட் தூக்கி அடிக்கப்பட்ட பந்தானது 6 4.
பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே வினோத் கேட்சான்னு பார்த்தா எஸ் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு ஒயிட்.
நல்லதொரு பிடி எங்கே ஆட்டம் இழந்து செல்கிறார் அந்த ஜெகதீசன் என்ற மட்டையாளர்.
ஸோ முக்கியமான பேட்ஸ்மேன், ஒரு சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் ஜெகா அவரோட விக்கெட்டையும் இங்கே பிடிச்சிட்டாங்க.
நல்ல ஒரு ஆல்ரவுண்டர், நேர் திசையில் ஆறு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
நாளைய போட்டியிலே கோவை மாவட்டம் கோவை வேதாசிசி அணியினரும்
அங்கே கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா விரட்டி வந்தார். அப்புறம் ஸ்டாப் ஆகிட்டார். ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஸோ தேவையும் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைனால இந்த பால் வரன்.
டீம் இந்தியா பெங்களூர் அணியினரும்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பைஸில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா பால் குத்தி பம்பாயிடுச்சு. பவுண்ட்ரி போயிடுச்சு. Lucky boundary, wide plus boundary அப்படின்னு நினைக்கிறேன்.
Ramana boys Kanakkanpatti அணியினரும் ஒயிட் பஸ் ஓகே.
ஸோ அதான் அங்கே சொல்லிக்கிருக்காரு இன்ஃபா.
முதல் வாயிலாக 5 ஓட்டங்கள்.
நாளைய தொடரிலே லட்சுமி காலேஜ்
ஐயோ ஃபீல்டர் மாற்றிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
எஞ்சிய பந்துகள் 32.
கேப்பில் தான் போயிருக்கு. அங்கே போயிட்டு
நல்லதொரு சேசிங் அங்கே வெள்ளையர்கள் சேகரிக்கப்பட்டு ஒன்று நல்லது த்ரோ, சிறப்பான ஃபீல்டிங்.
நல்ல ஃபீலிங், எக்ஸலண்டான த்ரோ, சூப்பரான ஒரு த்ரோ அடிச்சிருக்காரு இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
ஆகிய 8 அணிகள் நாளை களம் காண்கின்ற நமது தொடரில் முதல் நாள் போட்டியிலே 5 மாவட்ட 6 மாவட்ட வீரர்களும்
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா விரட்டி போயிட்டாருங்க. பவுண்டரி விட மாட்டாருன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங் முருகேசன்.
நாளைய போட்டியிலே
இந்த பால் 2 ரன். அடுத்த ஒரு பட முருகேஷ் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. வினோத் கையில் தான் போகும்.
நல்லதொரு பந்து வீச்சு முருகேசன் முன்னனுபவ ஆட்டக்காரர்,
ஒரு ரன். போன பால் ஒரு டாட் பால். தேர்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா சேக்கை தாண்டி போயிடுச்சு.
சிறந்ததொரு மட்டை வீச்சு
ஒரு 6. ஸோ 6ல் 6ஆக தான் அமையும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தக்க வைத்து விட்டனர்.
நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முருகேஷ்.
நல்லதொரு பந்து வீச்சு முருகேசன்.
ஆல்மோஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க உசிலங்குளம் அப்படின்னே சொல்லலாம்.
2 முறை இரண்டாவது பரிசினையும் ஒரு முறை
ஆல்மோஸ்ட் 99% கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமே ஆனார்.
2 முறை இரண்டாவது பரிசினையும் ஒரு முறை மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற உசிலங்குளம் அணியினர் தற்சமயம் அரையிறுதி வாய்ப்பினை முத்தமிடுகின்றனர்.
அங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டார். ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறது உசிலங்குளம் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்.
நமது தொடரின் முதல் அரையிறுதி வாய்ப்பினை பெறுகிறது உசிலங்குளம்.
ஸோ 8 7 அணிகள் கலந்து கொண்ட இன்னைய டேவில் உசிலங்குளம் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
புதுக்கோட்டை மாவட்ட அணி வீரர்கள் உசிலங்குளம் அணியினர் முதல் அரையிறுதி வாய்ப்பினை பெறுகின்றனர்.
செமிஃபைனலுக்கு முதல் அணியாக முன்னேறி போயிருக்காங்க. வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஒரு பக்கம் யங்ஸ்டர்ஸ், அதிகமான யங்ஸ்டர்ஸை வச்சு நல்லா விளாண்டாங்க.
கேபிஆர் பிரதர்ஸ் அணியினர் நமது தொடரில் 2 முறை மூன்றாவது பரிசினையும் ஒரு முறை நான்காவது பரிசினை பெற்ற அணி இந்த முறை இளம் வீரர்களை வைத்து தமிழகம் முழுவதும் ரசிகர்களுக்கு விருந்தளிக்க காலை முதல் மாலை இதுவரையிலும் ஒரே இடத்துல யூடியூப் சேனல்ல பாத்துக்கலாம்.
ஒரு பக்கம் சரியான எஃபோர்ட் போட்டாங்க Nattarasankottai from Sivaganga district. அவங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஹால்
2 பேருமே காலையில வந்துட்டாங்க. 7 மணிக்கெல்லாம் மேட்ச் வந்துட்டாங்க. எல்லாமே பண்ணி வந்து நின்று பண்ணி கொடுத்தது அவங்க தான். சிறப்பா மேட்ச் கொடுத்து சிறந்த அணிகாக தேர்வு செய்யப்பட்டு வெற்றி கோப்பை ஒன்று வழங்கப்படுகிறது.
இந்த டோர்னமெண்டோட best youngsters team awards goes to Nattarasankottai Sivaganga team.
ஆண்டுதோறும் இதுவரையில் அனைத்து போட்டிகளிலும் ஆண்டுதோறும் கலந்து அனைவருக்கும் விருது வழங்கப்படுகிறது. சசினே, இந்த விருதினை வழங்க வீரர் சசியன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாட்டர் பாட்டில், வாட்டர் பாட்டில் அங்கிட்ட வச்சு. எங்களால் முடிந்த அளவு ஒரு வீரரை ஊக்குவிக்கும் விதமாக எங்களால் முடிந்த அளவு மேன் ஆஃப் மேட்ச் அவார்டாக ஒரு சிறிய வாட்டர் பாட்டில் ஒன்றும்.